அவன் நீருறங்குகளின் அருகே நட்ட மரம் போல இருப்பான். அந்த மரம் தன்னுடைய காலத்தில் கனி கொடுக்கும். அதன் இலைகள் வாடாது. அவன் செய்வதெல்லாம் வல்லமையாக நிறைவடையும். நீருடன் இணைந்த ஒரு மரம். இது ஒரு அழகான உருவகம். இந்த உருவகத்தில் உள்ள ஆழமான அர்த்தத்தை நம் வாழ்க்கையில் புரிந்து கொள்வது முக்கியமானது. மரம் தன்னுடைய வேர்களை ஆழமாக நிலத்திற்குள் விரிக்கிறது. அந்த வேர்கள் நீரைத் தேடிக்கொண்டு செல்லும். ஒரு தடவை அந்த வேர்கள் நீர்நிலையை அடைந்துவிட்டால் அந்த மரம் எந்த பருவத்திலும் காய்வதில்லை. அது பயிர்களை இழப்பதில்லை. அதன் இலைகள் பசுமையாக இருக்கும். இதுவே ஒரு நீதிமானின் வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. இந்த உலகத்தில் பலர் வளங்களுக்காக, ஆசைகளுக்காக, புகழுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீதிமான் ஒருவர் தன் வாழ்க்கையின் வேர்களை தேவனுடைய வார்த்தையில் வைக்கிறார். அந்த வார்த்தைதான் அவனுக்கு நாள்தோறும் உயிரும் வலிமையுமான நீர். அந்த வார்த்தை அவனை ஊட்டுகிறது. சூழ்நிலை எப்படி இருந்தாலும், பரீட்சைகள் வந்தாலும் அவன் அசைந்து விடுவதில்லை. அவன் நிலைத்திருப்பான். காரணம், அவன் நம்பிக்கையின் அடித்தளமான தேவனுடைய வார்த்தையின் அருகில் நட்டப்பட்ட மரமாயிருக்கிறான். இதை நம்முடைய வாழ்க்கையில் சிந்திக்க வேண்டும். நாம் எங்கே நட்டப்பட்டுள்ளோம்? நம்முடைய வேர்கள் எந்த பக்கம் விரிகின்றன? நாம் பத்திரமான ஒரு ஆதாரத்தில் இருக்கிறோமா? அன்றாட தேவ வாழ்க்கையை புறக்கணித்து வெறும் உலகின் ஆசைகளுக்கு மட்டும் நாம் செல்வதாயின் நாம் வாடும் மரங்களாகிவிடுவோம். ஆனாலும் நாம் தேவனுடைய வார்த்தையில் வாழ்கின்றபோது நாம் ஆழமான வேர்களைக் கொண்டு ஆற்றின் அருகே வளர்ந்த மரம்போல் பலிப்புள்ளவனாக இருக்கலாம். ஒரு மரம் தன்னுடைய வாழ்வுக்காக மற்றவர்களை தேடுவதில்லை. அது அமைதியாக, விடாமுயற்சியாக வளர்ந்து கொண்டு இருக்கும். அதன் தானியங்களை, அதன் கனிகளை, அதன் நிழலை பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் கொடுக்கிறது. அதுபோல் நீதிமானின் வாழ்க்கையும் மற்றவர்களுக்காக ஆசீர்வாதமாக இருப்பது வேண்டும். அந்த மரம் தனக்காக மட்டும் வாழ்வதில்லை. அது பரிதாபமின்றி மற்றவர்களுக்கு கொடுக்கும். இந்த தன்மை நம்முடைய வாழ்விலும் பிரதிபலிக்க வேண்டும். நாம் ஒருவரை நீண்ட நாட்கள் பார்த்து வாழ்வதிலேயே அவரின் நீதியை அறியலாம். ஒரு மரம் ஒரு நாளில் வளராது. அதுவும் நேரத்துடன் வளர்ச்சி அடைகிறது. அதன் வேர்கள் ஆழமாகப் போக நேரம் தேவை. அதுபோல் ஒரு மனிதனும் தேவனுடைய வார்த்தையில் தினமும் முழுமையாக நிலைத்து நிதானமாக வளர வேண்டும். இந்த வளர்ச்சி திடமானதாகும். ஒரே நாளில் மாற்றம் வரும் என்ற எதிர்பார்ப்பில்லை. ஆனால் தினசரி நம்மால் கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைதான் இந்த நீதிமானின் வாழ்க்கை. ஒரு மரத்தின் நோக்கம் சாயலை அளிப்பது, கனிகளை தருவது, அழகாக்க நிற்கின்றது. நம்முடைய வாழ்க்கையும் அப்படியே இருக்க வேண்டும்.
ஒருவரும் நாம் அருகில் நின்றால் நம்மால் அவர்களுக்கு நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்க வேண்டும். நாம் வழங்கும் வார்த்தைகள், நம் செயல்கள், all should reflect the blessing and fruitfulness of a tree planted by water. இந்த உருவகம் நம்மை ஒரு முடிவுக்கு அழைக்கிறது. நாம் நம் வாழ்க்கையை சீர்திருத்த வேண்டும். நாம் எதை அடிப்படையாக வைத்திருக்கிறோம்? நாம் தினமும் தேவனுடைய வார்த்தையை மனதில் வைக்கிறோமா? நாம் அவ்வார்த்தையை ஆராய்கிறோமா? அல்லது நாம் வெறும் உலகின் சத்தங்களில் கவனம் செலுத்துகிறோமா? இந்த மரம் தன்னுடைய காலத்தில் கனி கொடுக்கிறது என்று கூறப்படுகிறது. இது ஒரு முக்கியமான உண்மை. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பருவம் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தேவன் அவரவருக்கான காலங்களை வைத்திருக்கிறார். நாம் அவ்வகை காய்கின்ற மரங்களைப் போல இருக்க வேண்டும். அவன் செய்யும் யாவும் வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு வாக்குத்தத்தம். நாம் தேவனுடைய வார்த்தையில் நட்ட மரங்களைப் போல வாழும் போதுதான் நமது முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த வாழ்க்கை ஒரு மழையில்லாத பருவமாக இருந்தாலும் நீதிமானுக்கு குறைவில்லை. தேவனுடைய வார்த்தையின் நீரே அவனுக்கு போதுமானது. ஒரு வழியாகக் கண்டு கொடுக்கிறார். ஏனெனில் அவன் தேவனில் வேரூன்றி இருக்கிறான். தேவனுடைய வழிகளில் நடக்கிறான். தன்னைச் சீராக வைத்துக் கொள்கிறான். மற்றவர்கள் தங்கள் ஆசைகளுக்கு அடிமையாகி வழிதவறி செல்லும் போதும் நீதிமான் தேவனின் வார்த்தையில் நிலைத்து இருக்கிறான். அவனது வாழ்க்கை இந்த உலகத்திற்கு ஒரு சாட்சியாக இருக்கும். இதை நம் வாழ்க்கையில் செயல்படுத்த நாம் தேவனுடைய வார்த்தையை தினமும் வாசிக்க வேண்டும். அதை தியானிக்க வேண்டும். அதை உயிராக்க வேண்டும். ஒரு மரம் தன்னுடைய வேர்களை நீரில் ஊறவைக்கும் போல நாம் தேவனுடைய வார்த்தையில் தண்ணீர் ஊற்றிக்கொண்டு இருக்க வேண்டும். நாம் தினமும் அதன் மூலம் வலிமை பெற வேண்டும். நம் வாழ்க்கையின் வேர்கள் உறுதியானவைதானா என்று நாம் சோதிக்க வேண்டும். நாம் தேவனுடைய வார்த்தையில் வேரூன்றி வாழும் பொழுது நம் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான மரமாக மாறும். அது பலன்களை கொடுக்கும். அது மற்றவர்களுக்கு நிழலை வழங்கும். அது தேவனுடைய பெருமையை வெளிப்படுத்தும். நம்மால் இயன்றவரை நாம் மற்றவர்களுக்காக நிழலாக இருக்க வேண்டும். நம் வார்த்தைகள் ஒரு பசுமை இலை போல் இருக்க வேண்டும். ஆறுதல் தரும், நம்பிக்கை தரும். இப்போது உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்கள் எந்த இடத்தில் நட்டப்பட்ட மரமாக இருக்கிறீர்கள்? உங்கள் வேர்கள் எந்த திசையில் விரிகின்றன? தேவனுடைய வார்த்தையா அல்லது உலகின் ஆசைகளா? இன்று தீர்மானிக்கலாம். நான் நீருறங்குகளின் அருகே நட்ட மரமாக வாழ விரும்புகிறேன். தேவனுடைய வார்த்தை எனது வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கட்டும். அந்த மரம் போல நாம் வாழ்ந்தால் நம் வாழ்க்கையும் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களைப் பார்த்த பிறரும் இவர் ஒரு நீதிமான், ஒரு வேரூன்றிய மரம் போல வாழ்கிறார் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வரலாம். தேவன் நம்மை அப்படி ஒரு வாழ்க்கைக்கு அழைக்கிறார். இப்போது தொடங்குங்கள். அந்த நீர்நிலையின் பக்கத்தில் நட்ட மரமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள்.